ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பியூட்டி டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி முடி ரொம்ப திக்காகவும் அதே சமயம் நீளமாகவும் வளர்கிறதுக்கான ஒரு ஹேர் டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆலிவ் ஆயில், எக் 1 and lemon. இப்போ நம்ம வந்து ஆலிவ் ஆயில், எக்கு, லெமன் மூணையும் பயன்படுத்தி எப்படி ஒரு ஹேர் மாஸ்க் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் முட்டையோட ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு ஹோல் பண்ணிவிட்டு இப்படி கவுத்திங்கன்னா முட்டையோட ஒயிட் மட்டும் தனியாக வந்துடும். இப்போது ஆஃப் லெமன் ஊற்றிக்கலாம். அதோட 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஆலிவ் ஆயில் அண்டு லெமன், எக்கோட ஒயிட்டு மூணையும் சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டுனா இதுவே வந்து ஷாம்பு மாதிரி ஆகிடும். இந்த மிக்ஸை வந்து முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 30 மினிட்ஸ் வந்து இதை அப்படியே காய வச்சுருங்க. அதுக்கப்புறமா தலையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதுக்கு நீங்கள் ஷாம்பு போடணும்னு தேவையே இல்லை. இதில் இருக்கக்கூடிய லெமனே வந்து உங்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா நீக்கக்கூடியது. முட்டை வந்து தலைக்கு தேவையான ப்ரோட்டீனை கொடுக்கும். ஆலிவ் ஆயில் வந்து உங்கள் முடி வந்து வறண்டு போயிருந்துச்சுங்கன்னா அதை வறட்சியை நீக்கி பளபளப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணும்போது உங்கள் முடியோட வந்து வறட்சி தன்மை நீங்கி முடி உதிர்தல் குறைஞ்சி முடி நீளமாகவும் அதே சமயம் ரொம்ப திக்காகவும் வளரும். இதை நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை யூஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரே மாதத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த டிப்பை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.